அகில் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் அருண் பிரசங்கனை. திருநெல்வேலி மாவட்டத்தில் அருமையான ஒரு இடம் பார்க்க வந்திருக்கேன். இது நூற்றி பத்து ஏக்கருங்க. இதே மாதிரி கல்லில் காம்பவுண்ட் வால் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கு இருக்குது. அருமையான இடம். நான் ஒரு வீட்டுடைய மொட்டை மாடியில் தான் நிற்கிறேன். இதே மாதிரி பார்த்திங்கன்னா அஞ்சு வீடு இருக்குங்க. அப்புறம் அருமையான வீடு இருக்குது, அஞ்சு வீடு இருக்குது. நாலு கரண்ட் மோட்ரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பாருங்கள், நம்ம கஸ்டமர் தான் உள்ள இடம் பார்க்க போயிட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அங்கே வரைக்கும் நம்ம இடம் வரும். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தார் ரோடு பேஸ் தான். அங்கே அந்த வீடுகளாக தெரியுது பாருங்கள். அது கொஞ்சம் மேற்க அது ஒரு கரண்ட் மோட்ரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. நாலு கரண்ட் மோட்ரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இது வந்து நூற்றி பத்து ஏக்கருங்க. நூறு நூற்றி பத்து ஏக்கர் சமமாக இருக்குது. அருமையான இடம். எங்கேயுமே மேடு பள்ளம் இல்லை. எல்லா பக்கமும் இதே மாதிரி இடத்த சுற்றி பார்க்க ரோடு போட்டிருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், இங்கே இருங்க, பைப் லைன் ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் அக்ரிகல்ச்சர் ஃபார்மாக கூட பயன்படுத்தினா பயன்படுத்திக்கலாம். பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு வந்து பதிமூணாயிரரூவா கேட்குறாரு. ஏக்கருக்கு பதிமூணு லட்ச ரூபா கேட்குறாப்புல. திருநெல்வேலி மாவட்டத்தில் இவ்வளோ சமமாக அருமையான இடம் வேறு எங்கேயும் இல்லைங்க. பக்கத்தில் ஃபுல்லாக பாருங்கள், பிளாட் போட்டு விற்றுருக்காங்க. ஏதால ஃபுல்லாக அப்ரூவல் பிளாட் வாங்கி விற்றுருக்காங்க. அதுக்கு அடுத்த தென்புறம் தான் இது. வடக்க பார்த்த மனையாக இருக்குது. மொத்தம் வந்து நூற்றி பத்து ஏக்கரு. இடம் தேவைன்னா இடம் பிடிச்சிருந்தா கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள். இது நாகர்கோவில் போர்வையிலேருந்து நெடுங்குளம், நெடுங்குளம் ஊருக்கு அடுத்த கீழ்புறம் தாங்க. இடம் தேவைன்னா இடம் பிடிச்சிருந்தா கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை.